தாலிவரம். நீலவேணி ஏஐயின் அனுமதியுடன் ஒரு மணி நேரம் முன்னதாக வீட்டுக்கு கிளம்பினாள். அலுவலக உதவியாளர் கணேசனிடம், அண்ணா இந்த ஃபைலை கொண்டு போய் ஏஇ பில்டிங் செக்ஷன் டேபிள்ல வச்சிடுங்க என்றாள். சரிங்க மேடம் என்ற உத்தரவுக்கு பணிந்த கணேசன், என்ன மேடம் அவசரமா கிளம்புற மாதிரி தெரியுது, ஏதாவது நல்ல செய்திங்களா என்று ஆர்வமாக கேட்டான். பெருசா ஒண்ணுமில்ல, வழக்கமா வீட்டுல சாப்பிட்டுட்டு ஆபீஸுக்கு வந்து போற மாதிரி இன்னைக்கு ஒரு மாப்பிள்ளைக்கு இந்த மூஞ்சியை காட்ட வேண்டியது இருக்கு, அதான் போகிறேன் என்றாள் சலிப்புடன். அவனுக்கு தெரியும் அவளின் கல்யாணம் அவளுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது என்று. இதுவரையில் அவளை பெண் பார்த்துவிட்டு போனவர்கள் ஏதேதோ காரணம் சொல்லி வேண்டாம் என நிராகரித்து இருக்கிறார்கள். வரன்கள் அமையாமல் போயிருக்கிறது. அது குறித்து சில சந்தர்ப்பங்களில் தனது வருத்தத்தை தெரிவித்திருக்கிறாள். அந்த பரஸ்பரத்தில் நம்மை பற்றி எதுவும் தெரியாமல் பிறர் பல குறைகள் சொல்லலாம். ஆனால் நம்மை பற்றி நாமே தெரிந்து கொண்டு நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. உங்களுக்கு என்ன மேடம் குறைச்சல்? அழகா இருக்கீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, உங்களோடு வாழ கொடுப்பினை இல்லாதவங்க தான் புறம் பேசி திரிவாங்க. நீங்க எதற்கும் கவலைப்படாதீர்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று பேசி நம்பிக்கையை கொடுத்தான். Thanks அண்ணா, இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆண்கள் குறை சொல்வதற்கென்றே பிறந்தவர்கள். உயரத்தில், படிப்பில், பதவியில், தாய் தந்தை இணைப்பில், பிறப்பில், வளர்ப்பில், நிறத்தில், கௌரவத்தில், அப்பப்பா தட்டி கழிக்க காரணங்களை தேடி அலைவார்கள் போலும். கிருஷ்ணகுமார்னு ஒருத்தர் பெண் பார்த்துட்டு போனாரே, அவர் வீட்டுல ஒன்னும் முடிவு சொல்லலையா மேடம்? ஒரு தகவலும் சொல்லல, யோசிக்கிறாரு போல. இனி எதிர்பார்க்கறதுல பிரயோஜனம் இல்லை என்று இன்னைக்கு வேறு ஒருத்தரை பெண் பார்க்க அப்பா வர சொல்லி இருக்கிறார். யாரு என்னன்னு நான் எதுவும் பெருசா கேட்டுக்கல. வழிய வந்து பெண் கேட்கறாங்கன்னு மறுத்து பேசாமல் சரின்னுட்டார். அதான் போறேன். வரப்போகிறவர் என்ன சொல்லி என்ன செய்ய போகிறாரோ தெரியல என்று ஆதங்கப்பட்ட நீலவேணி ரஃபேல் பிளைட் மாதிரி விற்றென்று கிளம்பினாள். வீட்டுக்கு வந்த நீலவேணிக்கு கிருஷ்ணகுமாரை பார்த்ததும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இவரா பெண் பார்க்க வந்திருக்கிறார்? ஏற்கனவே இவர்தான் பார்த்துவிட்டு போனவர் தானே, இப்போ எதற்காக வந்திருக்கிறார்? கல்யாணம் பேச வந்திருக்கிறாரோ நினைத்தவள் வினோதமாக அப்பாவை ஏறிட்டு பார்த்தாள். தர்ம சங்கடமான நிலையில் இருந்த சங்கரலிங்கம் இருதலை கொல்லி எறும்பாய் தவித்தார். குழம்பிய நீலவேணி கிருஷ்ணகுமாரை பார்த்தபடி, அப்பா இவர் என்று வார்த்தையால் தடுமாறினாள். வா நீலா, மாப்பிள்ளை வீட்டார்கள் வந்துட்டு இருக்காங்க, இன்னும் 10 நிமிஷத்துல வந்துடுவாங்க, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாம்மா என்றார். ஓ, இன்னைக்கு இன்னொருத்தர் பெண் பார்க்க வராரா? கங்க்ராட்ஸ் என்றான் கிருஷ்ணகுமார். இவன் என்ன வார்த்தை சொல்றான்? கூர்ந்து நோக்கியவாறு நீலவேணி தன் அறைக்குள் சென்றாள். நேரம் நகர்ந்தது. கூடத்தில் நிலவும் மௌனத்தை கலைக்க வேண்டி, நீங்க வந்த விஷயத்தை பற்றி இன்னும் ஒன்னு ஒரு வார்த்தையும் சொல்லலையே, மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வர இருக்காங்க தயக்கத்துடன் பேசத் தொடங்கினார் சங்கரலிங்கம். பரவாயில்லையே, நாங்க சாதகமாவோ பாதகமாவோ எதுவும் சொல்லாத நிலையில் நீங்களாவே ஒரு முடிவுக்கு வந்து இன்னொருவர் வர சொல்லிருக்கீங்க.
நீங்க பெண் பார்த்துக்கிட்டு போன விஷயம் புதுசா வரவங்களுக்கு தெரியாது. நீங்களும் எதுவும் சொல்லாமல் நாளை கடத்திக்கிட்டு இருக்கீங்களா? வர்றவங்களை வர வேணாம்னு சொல்ல முடியாத ஒரு நெருக்கடி. நீங்க உங்க சம்மதத்தை சொல்லிட்டீங்கன்னா இப்பவே ஒரு ஃபோன் பண்ணி வேண்டான்னு சொல்லிடுவேன் எதிர்பார்ப்புடன் கேட்டார். நீலவேணி சோர்வு நீக்கிய முகத்துடன் பனியில் பூத்த புதுமலராய் வெளியே வந்தாள். ஐயோ, அவசரப்பட்டு அப்படியெல்லாம் செய்திடாதீங்க. நானே எங்களை எதிர்பார்க்காதீங்க, வேறு இடத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லத்தான் வந்தேன். அதை போனில் சொன்னால் சரியாக இருக்காது என்று நேரில் சொல்லத்தான் வந்தேன் என்றான் பதட்டத்துடன். சந்தோஷம், சொல்லிட்டீங்கல்ல, போயிட்டு வாங்க என்றாள் நீலவேணி. நிலா மேடம், இப்படி பொசுக்குன்னு கோவப்பட்டா குடும்பத்துக்கு ஆகாது. ஏன்னு காரணம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? சொல்றேன் கேளுங்க. கேட்டாதானே என் தரப்பு நியாயம் புரியும். என் பொண்ணுக்கு மாசற்ற தங்கம். குறை சொல்ல ஒண்ணுமில்லாத போது உங்க தரப்பு நியாயம் தெரிஞ்சு ஆக போறது ஒண்ணுமில்ல. வேண்டான்னு சொல்லிட்டீங்கல்ல, நீங்க கிளம்புங்க என்றார் சங்கரலிங்கம். குரலில் ஏமாற்றத்துடன் தொனித்தது. ஐயா, உங்க பொண்ணை குறை சொன்னதால என் நாக்கு அழுகிவிடும். குலக்கோத்திரத்தை பற்றி நான் குறை சொல்ல போறதில்ல. சீர்வரிசையில எதையும் சொல்ல போறதில்ல. இயலாமையை காரணம் காட்டி எட்டி உதைக்க போறதும் இல்லை. இங்க வந்து நான் நிலாவை பெண் பார்த்து விட்டு போன விஷயம் தெரியாமல் இன்னொரு பெண் வீட்டில் 100 சவரனை விட 110 சவரன் போடுறேன், ரொக்கமா 50 லட்சத்துக்கும் கூடுதலா 60 லட்சம் தரோம், அது மட்டுமல்லாமல் பைக்குக்கு பதிலாக கார் வாங்கி தரோன்னு சொன்னாங்க. அப்போதுதான் என் மதிப்பு என்னன்னு எனக்கே தெரிய வந்துச்சு. எல்லாமே அதிகமா கிடைக்கிற போது தட்டி கழிக்க முடியல. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, பொண்ணுக்கும் என்னை விட 2 வயசு ஜாஸ்தி. இப்ப புரியுதா நீங்க செய்யற சீர்வரிசை குறைச்சல்னு? கேட்ட கிருஷ்ணகுமார் நமட்டுடன் சிரித்தான். நாங்க டிமாண்ட் எதுவும் வைக்க மாட்டோம், நீங்க செய்யறத செய்யுங்க என்று சொன்னதாலேதான் உங்க கௌரவத்துக்கும் குறைவனில் எங்களால முடிஞ்சதை செய்யறோம்னு சொன்னோம். இதுதான் பிரச்சனை என்று சொல்லியிருந்தா நாங்க ஏதாவது ஏற்பாடு செஞ்சிருப்போமே, முனைப்புடன் பேசினார் சங்கரலிங்கம். அப்பா என்ன பேசுறீங்க? இவரை பார்க்கிற உத்தகத்துக்கு நாம செய்யற சீரே ரொம்ப ஜாஸ்தி. இந்த லட்சணத்துல இன்னும் கொட்டி கொடுக்கணுமா? போக சொல்லுங்கப்பா அவரை. கடுப்புடன் எரிமலையாய் வெடித்தாள் நீலவேணி. உத்தியோகத்தில் வாங்குற சம்பளத்தை விட உபகாரத்தில் சைடு வருமானம் அதிகமாக கிடைப்பதால் ரொக்கமும் பவனும் கொட்டி கொடுக்கிறார்கள். இல்லை என்றால் கொடுப்பார்களா? அப்போ வரும்படி அதிகமாக வருவதுதான் என்னை வேண்டாம் என்கிறார்கள் கிருஷ்ணகுமார். ஆமா, இதுல என்ன சந்தேகம்? இப்போ நீ சொன்னதை விட மேலும் கூடுதலா 150 சவரன் நகை போட்டு 1 கோடி ரொக்கமும் ஆடிக்காரும் வாங்கி தரேன்னு ஒரு பொண்ணு இருக்கு. பொண்ணுக்கு கொஞ்சம் வயசு கூடுதல், உனக்கு ஓகேவா? ஆஹா, என்ன தாராள மனசு! உங்களால முடியாத போது அடுத்தவர் செய்யும் சீர்வரிசையை சொல்லி கல்யாணம் பண்ணிக்க சொல்லும் சமயோசிதம். அருமை அருமை. சொல்லு நிலா, எனக்கு ஓகே. பெண்ணுக்கு 30 வயதாகி இன்னும் வயசுக்கு வரலையாம், பரவாயில்லையா? எப்படியம்மா கேட்டாள் நீலவேணி. ரொம்ப திமிரடி உனக்கு. இந்த வாய் கொழுப்பு இருக்கிறதாலதான் பொண்ணு பாக்குற எவனும் கல்யாணம் பத்தி பேச வர்றதில்ல. நான் சொல்றதை எழுதி வச்சுக்கோ. இப்ப வரப்போறோம்ல, இன்னும் எவன் வந்தாலும் உன்னை பொண்ணு பார்த்தாலும் உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்க போறதில்ல. கோபத்துடன் கத்தினான் கிருஷ்ணகுமார்.
மாப்பிள்ளை வீட்டினர் உள்ளே வந்தனர். வந்தவர்களை வரவேற்று உட்கார வைத்தார் சங்கரலிங்கம். யாருங்க அவரு கௌசிக முனிவரோட சாபம் கொடுத்துட்டு போறாரு என்று கேட்டார் புது மாப்பிள்ளையின் தந்தை. தலையெழுத்துங்க, இப்படி கண்டவங்கிட்ட எல்லாம் வாங்கி கட்டணும்னு ஆண்டவன் எழுதியிருக்கான் போல. சங்கரலிங்கம் தன் மனைவியிடம் வந்தவர்களை உபகரிக்க சொன்னார். பெண் பார்க்க வந்த சதீஷ் பெண் பிடிச்சிருக்கு என்று சொல்லவும் அவனின் தந்தை நகை நட்டுன்னு நீங்க எதுவும் பெருசா செய்ய வேண்டாம், கல்யாணத்தை வெகு விமர்சையாக செய்யணும் என் மகன் ஆசைப்படுறான், அதை மட்டும் குறைவில்லாமல் செய்து விடுங்கள் என்றார். இரு வீட்டார்களும் கலந்து பேசி நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறித்தார்கள். நீலவேணிக்கு சற்று ஆறுதலாகவும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தது. இனி தரையில் தூக்கி போட்ட மீனாட்டம் துடி துடிக்க வேண்டாம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள். இருந்தாலும் கழுத்தில் தாலி ஏறுகிற வரையில் கல்யாணம் நிச்சயமில்லை என்பது எழுதப்படாத விதி. ஒரு வாரம் கழித்து நீலவேணி அலுவலகம் சென்றபோது அங்கு பதட்டமான சூழ்நிலை உருவாகியது. காரணம், மஞ்சள் காமாலையில் இருந்து வந்த கணேசனின் மனைவிக்கு சிறுநீரகம் செயலிழந்து உயிரை விட்டிருந்தாள். மனம் பதறி கணேசன் வீட்டுக்கு சென்றாள். உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதை ஏற்கனவே கணேசன் சொல்லியிருந்தாலும் சாகக்கூடிய நிலைக்கு ஆளாகியிருப்பாள் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. வெளிர் மஞ்சள் சாயத்தில் நனைத்து எடுத்த துணியைப் போல உடல் முழுவதும் மஞ்சளாய் வயிறு உப்பலாய் தரையில் கிடக்கும் கணேசனின் மனைவி சடலத்தை பார்த்து நீலவேணிக்கு உள்ளம் நடுங்கியது. அதிர்ச்சி அலைகள் வயிற்றை பிசைந்தது. நல்லவர்களுக்கெல்லாம் காலம் கிடையாதா? கணேசனின் 1.5 வயது பெண் குழந்தை தாயின் சடலத்தில் ஏறி தாய் இறந்தது அறியாமல் அரவணைப்பின் ஏக்கம் கொண்டு அழுதது. தாய் தன்னை பிடிவாதமாக தூக்காமல் இருக்கிறாள் என்ற ஆக்ரோஷத்தில் மேலும் தொண்டை வலிக்க கேவி கேவி அழுதது. குழந்தையின் பரிதவிப்பை கண்டு சூழ்ந்து நின்றவர்கள் சமாதானப்படுத்தவும் தூக்கவும் தூக்குபவர்களின் பிடியிலிருந்து முரட்டுத்தனமாக கீழே நழுவி விழுவதுமாய் தாயின் அருகில் ஓடிய நிகழ்ச்சி நீலவேணி நெஞ்சை பிசைந்தது. நீலவேணி குழந்தையை தூக்கி சமாதானப்படுத்தினாள். குழந்தைக்கு சற்று ஆறுதலாக இருந்திருக்க வேண்டும். குழந்தை மெல்ல மெல்ல ஓய்ந்தது. ஈமச்சடங்கு 16ஆம் நாள் கருமாதி முடிந்து வேலைக்கு வந்திருந்தான் கணேசன். முன்பிருந்த வேலையின் ஈடுபாடு குறைந்திருந்தது. மனைவியின் பிரிவு சோகத்துயரத்தில் தெரிந்தது. நீலவேணியும் கணேசனும் பேசிக் கொண்டிருக்கும் போது, நிச்சயம் நடந்த வீட்டில் யாரும் இரவு வீட்டுக்கு போக மாட்டார்கள். நீங்க என்னடாவென்றால் கல்யாண பெண்ணாக இருந்து கொண்டு என் வீட்டு துயரத்தில் கலந்து கொண்டீர்களே, தப்பில்லையா? உறவுக்காரர்கள் எதுவும் சொல்ல மாட்டார்களா? வாழ்வும் சாவும் இயற்கையாக உண்டானது. இடையில் வரும் எதுவும் நிரந்தரமில்லை. மனித நேயத்துக்கு குந்தகம் ஏற்படுத்தும் எதையும் நாம் கடைபிடிக்கணும் என்கிற அவசியமில்லை. இருந்தாலும் உங்க கல்யாணத்தில் மேலும் பங்கம் வந்துவிடக் கூடாது. அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொன்னேன். அதை கேட்டு நீலவேணி விரக்தியாக சிரித்தாள். ஏன் மேடம் சிரிக்கிறீங்க? நடக்காத நிச்சயதார்த்தத்தில் பங்கம் எங்கிருந்து வந்துவிடும்? எனக்கு ஒன்றும் புரியலை. நிச்சயதார்த்தம் நடக்கலையா? ஏன், என்ன ஆயிற்று? உங்க ஒய்ஃப் இருந்ததுக்கு முதல் நாள் என்று நினைக்கிறேன். சதீஷ் போன் பண்ணார். அவர் சொன்னதை கேளுங்கள். ஹலோ, நான் சதீஷ் பேசுறேன். ஓ, மாப்பிள்ளை சாரா? சொல்லுங்கள். உங்க அப்பா அம்மா பற்றி ஒரு விஷயம் தெரியணும். நீலவேணி யோசித்தாள். காதலித்து திருமணம் செய்து கொண்ட அவர்களை பற்றி இவருக்கும் என்ன தெரியணும்?
கல்யாண தடைகளில் இதுவும் ஒன்றாச்சே. ஏற்கனவே பெண் பார்த்துவிட்டு போன ஒருவர், உன் அப்பா ஒரு ஜாதி, உன் அம்மா ஒரு ஜாதியாமே, அப்படி வேற வேற ஜாதிக்காரர்கள் சேர்ந்து குடும்பத்தில் பெண் எடுக்க எங்களுக்கு இஷ்டமில்லைன்னு ஒருத்தன் நிராகரித்து இருக்கிறான். இவனும் அதைத்தான் சொல்லப் போகிறானோ? காதலித்து கல்யாணம் செய்து கொள்வது அவ்வளவு பெரிய சமூக குற்றமா என்ன? பேச்சே காணும். சதீஷ் கேட்டான், என்ன விஷயம் தெரியணும்? நான் என்ன ஜாதினா? அதெல்லாம் இல்ல, கல்யாணத்துக்கு பிறகு உங்க அப்பா அம்மா உன் கூடவே இருப்பார்களாமே. அப்படியா? என்னை விட்டால் அவர்களுக்கு வேறு யாரும் இல்லை, நம்மளோடவே இருக்கட்டும். அவர்களுக்காக நீங்க எதுவும் செலவழிக்க வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன். கல்யாணத்துக்கு பிறகு உன்னோட சம்பாத்தியமும் என்னுடைய உடைமை. ஒத்து வராது. அவங்க பொண்ணு ஒத்து வரும், பொண்ணோட சம்பளம் ஒத்து வரும், பொண்ணை பெத்தவங்க ஒத்து வர மாட்டாங்களா? நானே என்னோட அப்பா அம்மா முதியோர் இல்லத்துல விட்டு விடலாம் என்கிற பிளானில் இருக்கிறேன். இதுல அவங்களுக்கும் சேர்த்து தண்டாட முடியாது. அப்போ உங்க முடிவு அது உன் கையில தான் இருக்கு. என் அப்பா அம்மாவை நிராதரவாக விடவும் மாமியா மாமனார் அனாதையாக்கி தவிக்க விடவும் என்னால முடியாது. உங்களால முடிஞ்சா நாளை நடக்கவிருக்கும் நிச்சயதார்த்தத்தை நிறுத்திக்கோங்க. இதுதான் நடந்தது. நிச்சயதார்த்தம் நடக்கவில்லை. நீலவேணி சொல்லி முடித்ததும் விஷயப்பட்டவனாக, ஐயோ என்ன மேடம் இந்த இடமும் நினைக்கலையா? நான் முடிந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்தேன் என்றான். அதை விடுங்கள், நான் சாவுக்கு வந்திருந்த போது ஒரு விஷயம் கவனித்தேன். இறந்து போன உங்க மனைவி கையில தாலி கயிறு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு உங்க கையில கொடுத்தாங்களே, அது என்ன சம்பிரதாயம்? ஓ அதுவா? அதன் அர்த்தம் நீ கொடுத்த தாலி குங்குமத்துக்கு நான் எந்த பங்கமும் ஏற்படாம திரும்ப உன்னிடமே கொடுத்துட்டேன் என்று அர்த்தம் உண்டு. இன்னொன்று, இனி நீ இதை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம் என்று இறந்தவள் கொடுக்கும் அனுமதி என்று சொல்வார்கள். சிலர் தங்கள் சந்தோஷத்துக்காக இன்னொரு பெண்ணை கல்யாணம் செய்து கொள்வார்கள். சிலர் ஏகபத்தினி விரதம் பூண்டவனாக மறுமணம் செய்து கொள்ளாமல் இருந்து விடுவார்கள். பொண்டாட்டி செத்து போனால் புருஷனுக்கு புது மாப்பிள்ளை என்று சொல்வார்கள். நீங்க என்ன செய்ய போகிறீர்கள்? கடைசி காலத்தில் ஒருவனுக்கு ஒரு துணை அவசியம் தேவைப்படுகிறது. அதை உத்தேசித்து மறுமணம் செய்து கொண்டால் முதல் தாரத்து பிள்ளைகளின் வாழ்க்கை நாசமாகிவிடும். நான் என் பொண்ணுக்காக அந்த தப்பை செய்ய மாட்டேன். நீங்க 1.5 வயசு கை குழந்தையை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள்? வாழும் முறையும் சூழ்நிலையும் தான் ஒரு செயலை சரி தப்பு என்று உறுதி செய்கிறது. நீங்க என்ன சொல்ல வரீங்க மேடம்? எதேச்சையாக ஒரு காரியம் நடந்தது, அதை சந்தர்ப்பமாக எடுத்துக்கிறதா இல்லை வரமா எடுத்துக்கிறதா என்று தெரியவில்லை. நீங்க சொன்னதை வைத்து பார்த்தால் அது சாதகமாக அமைகிறது. சத்தியமாக எனக்கு ஒன்றும் புரியவில்லை மேடம். உங்க மனைவி கையால வாங்கிய தாலி கயிற்றையும் மஞ்சள் குங்குமத்தையும் என்கிட்ட தான் கொடுத்தீங்க. அது குளிச்சத்துக்குள்ள பிரேதத்தை எடுக்கணும்னு பக்கத்துல நிக்கிறவங்க கிட்ட கொடுன்னு அதை அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பாரு என்று அவர்கள் அவசரப்படுத்ததால உங்ககிட்ட கொடுத்துட்டேன் போல இருக்கு. அதுல தப்பு இல்ல, சேர வேண்டிய இடத்துலதான் வந்திருக்கு. என்ன மேடம் சொல்றீங்க? நீலவேணி யோசித்தாள். மனதில் பட்டதை சொல்லிவிடலாமா? அப்படி சொன்னால் இவர் அதை எடுத்துக்கொள்வாரா? என்னை பற்றி எவ்விதமாக எடுத்துக்கொள்வார்? சொல்லுங்க மேடம், என்ன சொல்ல வரீங்க? இதை விட்டால் வேறொன்று சந்தர்ப்பம் கிடைக்காது என்ற முடிவுக்கு வந்தவளாய், உங்க மனைவி கிட்ட தாலி வரம் வாங்கின என்ன உங்க மனைவியை ஏத்துக்குவீங்களா என்று கேட்டாள்.
என்ன மேடம் பேசுறீங்க நீங்க என்று கேட்டான். ஏன் அப்படி என்ன நான் தப்பா சொல்லிட்டேன்? சொல்லப்போனால் உங்களுக்கு சப்போர்ட்டா தானே பேசுறேன். உங்களுக்காக இல்லாவிட்டாலும் உங்க குழந்தைக்காக நீங்க சம்மதிக்கலாம்ல கணேசன் யோசித்தான். அன்று பிணமாக கிடந்த தாயிடம் அழுத குழந்தையை நீலவேணி அக்கறையாக தூக்கி மார்புடன் அணைத்துக் கொண்ட போது குழந்தை சமாதானம் ஆனதை நினைத்து பார்த்தான். எனக்கு ஒன்னும் புரியல. இது சூழ்நிலையா இல்ல சந்தர்ப்பமா? ஆண்டவன் கட்டளையா இல்லை விதின்னு சொல்றதான்னு எனக்கு ஒன்னும் புரியல. ஏற்கவும் முடியாமல் நிராகரிக்கவும் முடியாமல் தவிக்கிறேன். இருந்தாலும் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருப்பதால் சொல்கிறேன். உங்க படிப்புக்கும் நீங்க பாக்குற உத்தியோகத்துக்கும் நான் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதான் மேடம். உங்க மனைவி தெய்வமாகி என் சுமங்கலி பாக்கியத்திற்கு ஆதாரமா கொடுத்த அந்த மஞ்சள் குங்குமம் என்கிட்ட தான் இருக்கு. உங்க குழந்தை என்னை தாயா நினைச்சு தஞ்சம் அடைஞ்சிருக்கா. நான் இப்பவே என் கழுத்துல தாலி கட்டுங்கன்னு சொல்லல. என்னை உங்க மனைவி ஏத்துக்க வாக்குறுதி கொடுங்க. உங்க தேவையின் அவசியம் நானாக இருக்கிறேன். என்னுடைய பிறப்புக்கும் ஒரு அர்த்தம் கிடைக்கும். நல்லா யோசிச்சு உங்க முடிவு சொல்லுங்க. சம்மதம் தெரிவித்தான் கணேசன்.